புனித யோசிப்பு தூய கன்னிமரியாவின் கணவர் பெருவிழா முதல் வாசகம் உன் வழி தோன்றலை உலுக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நிலைநாட்டுவேன் சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம் அந்நாட்களில் ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது நீ சென்று என் ஊழியன் தாபிதிடம் ஆண்டவரை வாறு கூறுவதாக சொல் உன் வாழ்நாள்கள் நிறைவு பெற்று நீ உள் மோதாதையரோடு துயில் கொள்ளும் பொழுது உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன் எனது பெயருக்காக கோவில் கட்ட இருப்பவன் அவனை அவனது அரசை நான் நிலைநிறுத்துவேன் நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன் அவன் எனக்கு மகனாக இருப்பான் என் முன்பாக உனது குடும்பம் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும் உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இரண்டாம் வாசகம் எதிர்நோக்கு இடம் இல்லாதது போல் தோன்றிலும் அவர் எதிர்நோக்கினார் திருத்தூதர் பவுல் உருமேருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் சகோதர சகோதரிகளே உலகமே அவருக்கு உரிமை சொத்தாகும் என்னும் வாக்குறுதி ஆபிரகாமுக்கோ அவருடைய வழிமரபினர்களுக்கோ திருச்சட்டத்தை கடைப்பிடித்ததால் கிடைக்கவில்லை நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆனதால்தான் அவ்வாக்குறுதி கிடைத்தது ஆகவே கடவுளின் அருட்செயல்களால் நம்பிக்கை வாக்குறுதியின் அடிப்படையாயிற்று இவ்வாறு வாக்குறுதி ஆபிரகாமின் வழிவந்தவர்கள் எல்லோருக்கும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டோருக்கு மட்டுமல்ல அவரைப் போல கடவுள் மீது நம்பிக்கை கொண்டோருக்கும் உரியது என்பது உறுதியாயிற்று மக்களினங்களுக்கு உமை நான் தந்தையாக்குவேன் என்ற மறைநூலில் எழுதியுள்ளது ஆம் இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாதவர்களை தம் வார்த்தையால் இருக்க செய்பவருமாகிய கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர் முன்னிலையில் ஆபர்ஹான் நம் தந்தையானார் உன் வழிமரபினர் எண்ணற்றவராய் இருப்பர் என்று அவருக்கு சொல்லப்பட்டது இக்கோற்று நிறைவேறும் என்னும் எதிர்நோக்கு இடமில்லாதது போல் தோன்றினும் அவர் எதிர்நோக்கினார் தயங்காமல் நம்பினார் ஆகவே அவர் பல மக்களினங்களுக்கு தந்தையானார் அதை ஆண்டவர் நீதியாக கருதினார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே யோசப்பு நடந்து கொண்டார் மத்தேவை எழுதிய தூய நற்செய்திலிருந்து வாசகம் யாகூப்பின் மகள் மரியாவின் கணவர் யோசப்பு மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிக்கள் அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசோப்போவுக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது அவர்கள் கூடி வாழ முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார் அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர் அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார் அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி யோசேப்பே தாவீதின் மகனே உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் ஏனெனில் அவர் கருவொற்றிருப்பது தூய ஆவியால்தான் அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார் அவருக்கு இயேசு என பெயரிடுவீர் ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார் ஈசோப்பு தூக்கத்திலிருந்து வெழுத்து எழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார் இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே புகழ்